கபடி சார்பாக பொன்னாடை பற்றி கவனிக்கப்படுகிறது.
வேணாம், ஆர்கியூமெண்ட் லைன் நம்பரு பாருப்பா.
ஆ
ஆஃபர் தனியா வந்துட்டாங்க. டேய் நடுவுல இருக்க பூரா கொஞ்சம் வெளியேத்துங்க கமிட்டி.
அண்ணே கமிட்டி ஒத்துழைப்பு கொடுங்க. இருபதுலையுமே கமிட்டி ஒத்துழைப்பு கொடுங்க. கமிட்டிக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. பொதுமக்கள் அனைவரும்.
ஏய் லைன் லைனை பாருங்கப்பா கமிட்டி.
மூர்த்தி இந்த பக்கம் நில்லு, மணி அந்த பக்கம் நில்லு, ரெண்டு பேரும் நில்லுங்க. இந்த பக்கம்
எப்பா லைன் நம்பரு இருக்கீங்களா? ஆடுகள் இரண்டுல
பிரதீஷ் ஒரு பக்கம் நில்லு, செல்லமுத்து ஒரு பக்கம் நில்லு.
ஆடுகள் இரண்டு லைன் நம்பரே இல்ல.
அருமை அருமை, சிறப்பான புடி. கூமாபட்டி அணிக்கு முத்தான முதல் புள்ளி.
டேய் தம்பி அரவிந்த்,
மேட்ச் பார்த்ததெல்லாம் போதும்பா, அங்க போய் நீங்க ஒத்துழைப்பு கொடுங்க. டீம் வந்துட்டாங்க, மேட்சை நடத்தணும், அதை பாருங்க ஃபர்ஸ்ட் போங்க.
இங்கிட்டு எடுக்கல, ஒரு செல்ல போடுங்கப்பா.
மேலும் ஒரு புள்ளி கூமாபட்டி அணிக்கு.
ஏய் லைன் நம்பர் கரெக்டா பாருங்கப்பா.
Right save.
மேலும் ஒரு புள்ளி கூமாபட்டி அணிக்கு. அருமை அருமை அருமை.
தண்டினந்தல் அணியினர் டூ ஆர் டை.
சிறப்பு ரைடு, சிறப்பு சிறப்பு, சூப்பர் ரைடு, Super raid.
தண்டினந்தல் அணியினருக்கு third raid.
மூன்று புள்ளி கல்குறிச்சி அணிக்கு மூன்று புள்ளி. Time out for Kalkurichi.
Thoonukal do or die. One point for Thoonukal. இரண்டு அணிகளும் சமப்புள்ளி ஒன்று ஒன்று.
சிறந்த புள்ளி, சிறந்த சிறந்த புள்ளி. இரு அணிகளும் சம புள்ளிகள். கல்குறிச்சி அணி நான்கு புள்ளிகள், கூமாபட்டி அணியும் நான்கு புள்ளிகள் பெற்று சரிக்கு சமமாக வெகு விறுவிறுப்பாக ஆட்டம் சென்று கொண்டிருக்கிறது.
ஏய் முருகா, அடுத்த டீம் வந்தா சொல்லு முருகா, அறிவிச்சு விடு முருகா.
பாயிண்ட் பார் கூமாபட்டி.
முருகா, ஏய் முருகா, தம்பி முருகா.
அடுத்து செமிதான்.
Right right.
கோர்ட்டு முடிஞ்சிருச்சு, இதோட இருங்க.
இரண்டு அணிகளும் சமப்புள்ளி ஒன்று ஒன்று.
சிவா ராஜகுரு சமையல் மாஸ்டர்.
ஆ சிவாக்கு
எங்களுக்கு என்றும் என்றும் சிறப்பான முறையில் ஒளி ஒளி அன்பளிப்பு செய்த சென்ற இடமெல்லாம் பேரும் புகழும் பெற்று வரும் எழுச்சி நாயகனின் வெற்றி அவர்களின் ஸ்ரீ வெற்றி ஆடியோஸ் அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஒன் பாயிண்ட் ஃபார் Thonukal. Do or Thonukal அணிக்கு டூ ஆர் டை.
இன்றும் என்றும்
பா லைன் நம்பர் பார்த்துக்குறாங்கப்பா. ஒன் பாயிண்ட் ஃபார் தண்டியனேந்தல். இரண்டு அணிகளும் சம புள்ளி இரண்டு இரண்டு.
சொல்லிட்டு வாடா.
ஒன் பாயிண்ட் ஃபார் தன்.
அருமை அருமை அருமை. கடைசி ஐந்து நிமிடம். இவ்வாட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். Last five minutes of the game. எங்களுக்கு ஏழாம் பரிசுக்கான இணையான கோப்பையை வழங்கிய நல்லுள்ளம் பி ராஜகுரு சமையல் மாஸ்டர் எங்கிருந்தாலும் கமிட்டி முன்பாக வந்து தங்களுக்கான மரியாதையை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி ஐந்து நிமிடம். ஆடுகளம் இரண்டில் கடைசி ஐந்து நிமிடம்.
மற்றும் அதனைத் தொடர்ந்து எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் நன்கொடை வழங்கிய நல்லுள்ளம் R Arulkumar one nought eight ambulance driver committee முன்பாக வந்து தங்களுக்கான மரியாதையை பெற்றுச் செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம். மாமா அவர்களுக்கு சிவா மாமா அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவப்படுகிறது. எங்களுக்கு ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஒன்று நன்கொடை வழங்கிய நேரு மளிகை கடைகள் குறித்த அவர்களுக்கு கமிட்டி சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. சூப்பர், சிறந்த புடி, சிறந்த புடி, சிறந்த முயற்சி. ரைடரும் சிறந்த முயற்சி, தடுப்பாட்டக்காரர்களும் சிறந்த புடி. அபிஷியல் அபிஷியல்
மூன்று புள்ளி தண்டியனேந்தல் மூன்று. கடைசி நான்கு நிமிடம். ஆடுகளம் இரண்டில் கடைசி நான்கு நிமிடம்.
last four minutes of the game. இவ்வாட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம். எங்களுக்கு முத்தான முதல் பரிசுக்கு இணையான கோப்பை வழங்கிய நல்லுள்ளம் எம் முத்துச்செல்வம் மற்றும் ஏ முத்துச்செல்வம் ராஜாதி எம் மூவிஸ் மாந்தனந்தல் அவர்களுக்கு கமிட்டி சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
தண்டினந்தல் மூணு, தோணுகால் ஐந்து.
இவ்வாட்டத்தில் இரு அணிகளும் சம புள்ளிகள். கூமாபட்டி ஏழு, கல்குறிச்சி ஏழு.
தேர்ட் ரைட் தண்டினந்தல் அணிக்கு டூ ஆர் டை. லைன் நம்பரு கரெக்டா பார்த்து
இவ்வாட்டத்தின் கடைசி மூன்று நிமிடங்கள். Last three minutes of play. Third raid Koomapatti அணிக்கு தேர்ட் ரைட்.
பக்கெட் தோணுகால். நே ஆர்கியூமெண்ட்ஸ் வேணாம், ஆர்கியூமெண்ட்ஸ் வேணாம்.
அருமையான ஜம்ப், அருமையான ஜம்ப். அருமை, சிறந்த ரைடர், சிறந்த சிறந்த ரைடர்.
நே
அருமை அருமை அருமை, சிறப்பாக வந்தார்ப்பா. சிறந்த ரைடர், சிறப்பாக வந்தார். அருமை அருமை அருமை. கொண்டு வாப்பா.
மச்சான் வெளியே போங்க தயவு செய்து.
நே நடுவரின் தீர்ப்பை கேட்டு விளையாடுகிறேன். நடுவரின் தீர்ப்பை. Last two minutes of the play.
Line number கரெக்டா இல்லைங்கப்பா.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி இரண்டு நிமிடம்.
நே இந்த வெளியே பேசாம இருங்கண்ணே.
வா, நடுவர் தீர்ப்பை இறுதியானது, அதுவே உறுதியானது.
அண்ணே முதல்ல வெளியே போங்க.
கமிட்டி சொல்றதை கேட்டு விளையாடுங்க.
அண்ணே அண்ணே கொஞ்சம் வெளியே போக சொல்றா, கயிறு வெளியே போக சொல்றா.
ஏய் கயருக்கு வெளியே போங்கப்பா.
கயிறு வெளியே போங்கப்பா முத தயவு செய்து.
ஏய்
தயவு செய்து.
ஏய் கமிட்டி ஆளு பூரா சொல்லுங்கப்பா, கயருக்கு வெளியே உட்கார சொல்லுங்கப்பா.
அண்ணே கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே. கமிட்டி கொஞ்சம் கயத்துக்கு வெளியே போய் நில்லுங்கண்ணே.
ஏ அவுட் ஆஃப் பிளேஸ் தவிர மற்ற ஆள் வெளியே இருங்க.
ஏய் லைன் நம்பர் கரெக்டா இருங்கப்பா ரெண்டு பக்கமா.
லைன் நீட்டா கரெக்டா இழுத்துருங்கப்பா.
டைம் அப் ஃபார் கல்குறிச்சி.
ஆறு புள்ளிகளும். கடைசி இரண்டு நிமிடம். Third raid
ஆடுகளம் ஒன்றில் கடைசி ஒரு நிமிடம். Third raid.
do or die. Last two minutes of play. Thandinandal நான்கு.
இவ்வாட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். இவ்வாட்டத்தின் இறுதி நிமிடம்.
லைன் நம்பரு பாருப்பா.
அருமைப்பா, அருமை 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 அருமை. சிறப்பான வீரர்ப்பா, சிறந்த சிறந்த வீரர்.
ஏய் தூக்கி விடுங்கப்பா.
கமிட்டி இங்க பாருங்க, கொஞ்சம் கயிறுக்கு வெளியே நிக்க சொல்லுங்க சார். அவுட் ஆஃப் பேஸ் உட்கார இடம் இல்ல, சொன்னா கேட்க மாட்டாங்க. அவுட்டா பேசுற மத்தால வெளியே போக சொல்லுங்க முதல்ல கயிறுக்கு வெளியே.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் கல்குறிச்சி அணி வெற்றி பெற்றது. கல்குறிச்சி அணி வெற்றி பெற்றது. எங்களுக்கு ஐந்தாம் பரிசுக்கு இணையான ஐந்தாம் பரிசு ரூபாய் நான்காம் வழங்கிய திரு K Ilango
கடைசி ஒரு நிமிடம். One plus two three point.